அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீது ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்னைக்கு வீடியோவில் இறைவனின் அழகிய திருப்பெயர்களான அஸ்மாஉல் ஹுஸ்னாவோட மனன வகுப்புக்கு வந்திருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு வகுப்பு 25. இன்னைக்கு 49 மற்றும் 50வது பெயர்களை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். 49வது பெயர் அல் பாயிஸ். அல் பாயிஸ் அப்படின்னா மறுமையில் எழுப்புபவன் அப்படின்னு அர்த்தம். அரபியில் எழுத்துக்களை சரியான முறையில் ப்ரொனன்சியேஷன் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். 50வது பெயர் அஷ் ஷஹீத். அஷ் ஷஹீத் பொருள் சாட்சியாளன். 49வது பெயர் அல் பாயிஸ், 50வது பெயர் அஷ் ஷஹீத். இறைவனின் திருப்பெயர்களை மனப்பாடம் பண்ணும்போது பொருளையும் நல்ல முறையில் மனசில் பதிய வச்சு மனப்பாடம் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவரின் ஞாபக சக்தியை அதிகமாக ஆக்கி தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.